உங்கள் அன்பான வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் அக்டோபர் இருபத்தி ஆறு, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி தெரிந்து கொள்வோம். வாருங்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். பஞ்சாங்கம் அக்டோபர் இருபத்து ஆறு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, கார்த்திகை சுக்ல பக்ஷம் பஞ்சமி திதி. இன்று காலை மூன்று மணி நாற்பத்தி எட்டு நிமிடத்திற்கு தொடங்கி அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி காலை ஆறு மணி ஐந்து நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சஷ்டி திதி தொடங்கி அக்டோபர் இருபத்தி எட்டு ஆம் தேதி காலை எட்டு மணி பூஜ்ஜியம் நிமிடம் வரை நீடிக்கும். நட்சத்திரம் இன்று கேட்டை நட்சத்திரம் காலை பத்து மணி நாற்பத்து ஆறு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு மூலம் நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் இருபத்தி ஏழு ஆம் தேதி மதியம் ஒரு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை நீடிக்கும். யோகம் சோபன யோகம் இன்று காலை ஆறு மணி நாற்பத்து ஐந்து நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு அதிகண்ட யோகம் தொடங்கி அக்டோபர் இருபத்தி ஏழு ஆம் தேதி காலை ஏழு மணி இருபத்து ஆறு நிமிடம் வரை நீடிக்கும். கரணம் பவகரணம் இன்று காலை மூன்று மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி நாற்பத்து ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு பாலவ கரணம் தொடங்கி அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி காலை ஆறு மணி ஐந்து நிமிடம் வரை நீடிக்கும். அதன் பிறகு கௌளவ கரணம் தொடங்கும். அது அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஏழு மணி ஆறு நிமிடம் வரை இருக்கும். அசுப காலம் ராகு காலம் மாலை நான்கு மணி இருபத்து நான்கு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை இருக்கும். யமகண்ட காலம் மதியம் பன்னிரண்டு மணி பத்து நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை இருக்கும். குளிகை காலம் மதியம் இரண்டு மணி ஐம்பத்து ஒன்பது நிமிடம் முதல் நான்கு மணி இருபத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் மாலை நான்கு மணி பதினெட்டு நிமிடம் முதல் ஐந்து மணி மூன்று நிமிடம் வரை இருக்கும். வர்ஜிய காலம் இரவு ஏழு மணி முப்பத்து ஒன்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி இருபத்து ஆறு நிமிடம் வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்மா முகூர்த்தம் காலை நான்கு மணி ஐம்பத்து ஏழு நிமிடம் முதல் முதல் ஐந்து மணி நாற்பத்து ஐந்து நிமிடம் வரை இருக்கும். எம் அபிஜித் முகூர்த்தம் மதியம் பதினோரு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை இருக்கும். ஆமிர்த காலம் காலை ஆறு மணி இருபத்து நான்கு நிமிடம் முதல் எட்டு மணி பதினொன்று நிமிடம் வரை இருக்கும். ஆனந்தாதி யோகம் இன்றுகான ஆனந்தாதி யோகம் காலை பத்து மணி நாற்பத்து ஆறு நிமிஷம் வரை இருக்கும். அதன் பிறகு சித்தி யோகம் இருக்கும். சூரியன் மற்றும் சந்திரனின் நிலை. சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்து இரண்டு நிமிடத்திற்கு நிகழும். சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி நாற்பத்து எட்டு நிமிடத்திற்கு நிகழும். சந்திர உதயம் காலை பத்து மணி முப்பத்து நான்கு நிமிடத்திற்கு நிகழும். சந்திர அஸ்தமனம் இரவு ஒன்பது மணி ஒன்பது நிமிடத்திற்கு நிகழும். சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று காலை பத்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை விருச்சிக ராசியில் இருப்பார். அதன் பிறகு தனுசு ராசியில் சஞ்சரிப்பார்.
இன்றைய அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. இன்றைய அதிர்ஷ்ட எண் ஐந்து. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம் தொடங்குவோம். சர்ச் ஸ்பானிஷ் அக்டோபர் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நாளின் ஆற்றல் உங்களுக்கு சமநிலையையும் தெளிவையும் அளிக்கப் போகிறது. உடல் அல்லது மனநல குறைகள் உணரப்பட்டால் மருத்துவரின் ஆலோசனை பெறுவது நல்லது. மேலும் சிறிது நேரம் தனியாக இருந்து உங்களை புரிந்து கொள்வது புதிய ஆற்றலை கொடுக்கும். பிறரை சார்ந்திருப்பதை விட உங்கள் திறமை, நம்பிக்கை மற்றும் தீர்மானத்தில் நம்பிக்கை வையுங்கள். ஏனெனில் அதுவே உங்களுக்கு மரியாதையும் பாராட்டையும் ஈர்க்கும். உங்கள் அன்பான மனமும் உணர்ச்சியுடன் நிறைந்த அணுகுமுறையும் சுற்றியுள்ளவர்களின் மனதில் இடம் பிடிக்கும். மேலும் உங்கள் புத்திசாலித்தனமும் கடின உழைப்பும் வெற்றியின் வாசலில் உங்களை அழைத்துச் செல்லும். சரி, சில வாழ்க்கை சவால்கள் இன்னும் நிலைத்திருக்கலாம். ஆனால் இன்று நீங்கள் பொறுமையுடன் மற்றவர்களுக்கு துணையாக இருக்க வேண்டிய நாள். ஒருவரின் மனநிலை குழப்பமாக இருந்தாலும் குறை கூறாமல் அவரை புரிந்து கொண்டு உதவுங்கள். அது உறவுகளை வலுப்படுத்தும். சில நேரங்களில் மனம் தளர்ந்ததாக தோன்றலாம். ஆனால் அச்சமயத்தில் உங்கள் உள்ளார்ந்த வலிமையும் ஞானத்தையும் நம்புங்கள். அவையே உங்களுக்கு சரியான திசையையும் புதிய நட்புகளுக்கும் அரிய வாய்ப்புகளுக்கும் வழிகாட்டும். இன்றைய நாள் உங்களை சுயபரிசோதனைக்கும் உங்கள் மனநிலையின் சமநிலைக்கும் அழைக்கின்றது. பிறரின் நிழலில் நின்று செயல்படுவதற்கு பதிலாக உங்கள் சொந்த எண்ணங்களும் முயற்சிகளும் வழிகாட்டட்டும். அதுவே உங்களுக்கு நம்பிக்கையும் மரியாதையும் சேர்க்கும். வீட்டை இனிமையும் அமைதியுமான இடமாக மாற்ற உங்கள் தைரியத்தையும் நேர்மறை எண்ணங்களையும் பயன்படுத்துங்கள். ஏனெனில் அந்த நல்ல ஆற்றல் உங்கள் உறவுகளில் அன்பையும் புரிதலையும் வளர்க்கும். சில நேரம் உங்களுக்காக ஒதுக்கி உங்கள் பலம், திறமை, அனுபவங்களை நினைவில் கொண்டு முன்னேறுங்கள். மேலும் கடந்த தவறுகளிலிருந்து கற்றுக்கொண்டு இன்றைய நாளை சிறப்பாக வடிவமைக்குங்கள். நீங்கள் விரும்பும் விளையாட்டு அல்லது படைப்பாற்றல் செயல்பாட்டில் ஈடுபடுங்கள். அது உங்கள் மனதை புத்துணர்ச்சியுடன் நிரப்பும். இதயத்தின் உணர்வுகளையும் மூளையின் நியாயத்தையும் சமநிலைப்படுத்தி செயல்படுங்கள். இந்த சமநிலையே சமீபத்தில் உங்களை கவலைப்படுத்திய விஷயங்களுக்கு தீர்வாக இருக்கும். நண்பர்களுடன் சந்திப்பது, சிறிய சுற்றுலா செல்லுதல் அல்லது சுவாரஸ்யமான பொழுதுபோக்குகளில் ஈடுபடுதல் இன்றுக்கு உங்கள் மகிழ்ச்சியை உயர்த்தும். உணர்ச்சிகளை கட்டுப்பாட்டில் வைத்து அமைதியாக உங்கள் கடமைகளை நிறைவேற்றுங்கள். அதுவே உங்கள் ஆளுமையில் நிலைத்தன்மையையும் ஒரு புதிய நேர்மறை மாற்றத்தையும் உருவாக்கும். இன்றைய நாள் உங்கள் வாழ்க்கையில் புதிய மாற்றங்களும் எதிர்பாராத வாய்ப்புகளும் தோன்றும் நேரமாகும். உறவுகளில் தெளிவும் உண்மையும் முக்கியம். குறிப்பாக குடும்ப உறுப்பினர் ஒருவருடன் பேசும்பொழுது உங்கள் அக்கறையும் ஆதரவுமாக ஒரு ஆழமான பிணைப்பை உருவாக்கலாம். உங்கள் இலக்கை அடைவதற்கான முயற்சியில் முழு மனதுடன் உழைக்கவும். கவனம் சிதறாமல் இருப்பதே வெற்றியின் முக்கியம்.
துணையின் வாழ்க்கையில் ஏற்படும் ஒரு மாற்றங்கள் உங்களை சற்றே பாதிக்கக்கூடும். ஆனால் அமைதியும் பொறுமையும் உங்கள் வலிமையாக அமையும். உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்க போதுமான அளவு நீர் அருந்தவும், ஏனெனில் சிறிய அலட்சியம் கூட சோர்வை ஏற்படுத்தலாம். தாயுடன் உள்ள உறவில் சில கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அவை எதிர்கால வளர்ச்சிக்கான வாயிலாக மாறலாம். பெண்களுக்கு இது தங்கள் தொழில்முறை வளர்ச்சியை ஆழமாக சிந்தித்து முக்கியமான முடிவுகளை எடுக்க ஏற்ற நாள். சொத்து வாங்கும் எண்ணம் இருந்தால் இப்போதைய காலம் சாதகமாக இருக்கும். ஆனால் ஒப்பந்தங்களில் மிகுந்த எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளுங்கள். சிறிய தவறு கூட சிக்கலை உருவாக்கலாம். எந்த பெரிய முடிவையும் எடுக்கும் முன் ஒரு மூத்த நபரின் அறிவுரையை கேளுங்கள். பஸ் அது ஒரு சிக்கலான நிலையை தவிர்க்க உதவும். மேலும் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும் சாத்தியம் இருப்பதால் உங்கள் நிதி திட்டத்தை நுட்பமாக அமைத்துக் கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்கள் காதல் வாழ்வில் பொறுமையும் புரிதலும் தான் உறவுகளை மலரச் செய்யும் என்ற நினைவூட்டலை கொண்டுள்ளது. துணையுடன் அல்லது வாழ்க்கை துணையுடன் ஏற்படும் சிறிய மனக்கசப்புகளை அமைதியான பேச்சு மற்றும் அன்பான அணுகுமுறையால் சமாளிக்க முயலுங்கள். அதுவே வீட்டில் இனிமையும் ஒற்றுமையும் நிலைக்கச் செய்யும். காதல் உறவில் இருப்பவர்கள் இன்று ஒரு நீண்ட பயணம் அல்லது ரொமான்டிக் தருணம் அனுபவிக்கக்கூடும். ஏனெனில் உங்கள் கவர்ச்சி மற்றும் ஈர்ப்பு சக்தி யாரின் மனத்தையும் எளிதில் தோட்டுவிடும். உறவுகளின் மதிப்பை நீங்கள் ஆழமாக புரிந்திருப்பதால் அதை நிலைநிறுத்தும் திறனும் உங்களுக்கே உண்டு. இன்னும் வாழ்க்கை துணை துணைய துறை இல்லாதவர்கள் தங்கள் நேர்மறை ஒரு எண்ணங்கள் மற்றும் நம்பிக்கையான அணுகுமுறையால் புதிய அன்பான தொடர்புகளை உருவாக்கக்கூடும். அதே நேரத்தில் திருமணமானவர்கள் தங்கள் உறவில் பெருமை மற்றும் பாசத்தை மீண்டும் உணர்வார்கள். உறவை இனிமையுடன் பேண சபு சில விஷயங்களில் நேர்மையாகவும் சென்றும் சில நேரங்களில் நெகிழ்வாகவும் நடந்து கொள்ள கற்றுக்கொள்ளுங்கள். பழைய பிரச்சனைகள் அல்லது குறைந்த தொடர்பு காரணமாக உறவில் ஏற்பட்ட மன அழுத்தம் இருந்தால் அதை பொறுமையுடனும் உணர்ச்சியுடனும் சரி செய்வது முக்கியம். உறவு உறுதியாகவும் அழகாகவும் இருக்க வேண்டும் என விரும்பினால் அன்பு, மரியாதை மற்றும் பரஸ்பர புரிதல் என்ற மூன்று தூண்களையும் எப்போதும் நிலைநிறுத்துங்கள். இன்றைய நாள் உங்கள் தொழில்முறை பயணத்தில் புதுமையும் வாய்ப்புகளும் நிறைந்ததாகவும் பல திட்டங்களில் ஈடுபட வாய்ப்புகள் இருக்கிற நிலையில் ஒரு புதிய மற்றும் சுவாரஸ்யமான வாய்ப்பு எதிர்கால வளர்ச்சிக்கு முக்கியமாக அமையும். அது உங்கள் அலுவலக பணியோ அல்லது புதிய திட்டத்தில் பங்கு பெறுவதோ என வந்தேறக்கூடும். இதனால் உங்கள் பொறுப்புகள் அதிகரிக்கவும் லாம். சம்பளத்தில் பெரிய மாற்றம் இருக்காது என்றாலும் உங்கள் திறமை, படைப்பாற்றல் மற்றும் கடின உழைப்பு உங்களை முன்னேற்றத்திற்கும் மரியாதைக்கும் வழிகாட்டும். இன்று உங்கள் விரும்பிகள் மற்றும் சக ஊழியர்களின் ஆதரவை புறக்கணிக்காமல் அவர்களுடன் ஒத்துழைக்கவும். அவர்களின் உறுதிப்பாலும் அறிவும் உங்களுக்கு பயனாக இருக்கும்.
நேர்மை, விடாமுயற்சி மற்றும் உழைப்பின் பலனை நீங்கள் தெளிவாக உணர்வீர்கள். மேலும் உங்கள் முயற்சிகளில் பெருமை கொள்வீர்கள். பிரச்சனைகளை சமாளிக்கும் திறன், மற்றவர்களுடன் ஒத்துழைக்கும் மனப்பான்மை உங்களை அனைவரிடமும் பிரபலமாக்கும். மேலும் உங்கள் அர்ப்பணிப்பு மற்றும் செயல்திறன் பாராட்டு பெறும். இன்றைய நாள் வணிகம், மற்றும் தொழில் தொடர்பாக மனதில் தெளிவும் திட்டமிடலும் கொண்டு படிப்பதற்கான நாள். புதிய வணிக யோசனைகள், திட்டங்கள் மற்றும் செயல்முறைகளில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் முயற்சிகள் வெற்றியையும் லாபத்தையும் ஈர்க்கும் வாய்ப்புகளை உருவாக்கும். சொத்து மற்றும் முதலீட்டில் சாதகமான முடிவுகள் காணப்படலாம். மேலும் அலுவலகத்தில் உங்கள் மதிப்பு மற்றும் நிலைமை உறுதியாக இருக்கும். பெண்களுக்கு தங்கள் உடல் மற்றும் மனநல ஆரோக்கியத்திற்கான கவனம் முக்கியம். நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்களிடையே நல்ல பெயரை பெற்று சிறிது பணிவு மற்றும் ஒற்றுமை காட்டுவது நல்லது. நினைவில் வையுங்கள், சில நேரங்களில் நம்மில் அகங்காரம் மெல்லியதாக இருப்பதை அறியாமலே காட்டுவோம். அதனால் மற்றவர்களை குறை கூறுவதற்கு பதிலாக உங்கள் நடத்தையில் கவனம் செலுத்துவது முக்கியம். இன்று சுயபரிசோதனை மற்றும் வளர்ச்சிக்கான சிறந்த வாய்ப்பு. உங்களுள் நுழைந்து உங்கள் எண்ணங்கள், நோக்கங்கள் மற்றும் முடிவுகளை ஆழமாக புரிந்து கொள்ளுங்கள். அதுவே உங்கள் தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான வழிகாட்டியாக இருக்கும். இன்றைய நாள் சூரிய பகவானுக்கு உரிய நாள். இது தன்னம்பிக்கை, தலைமைத்துவம் மற்றும் ஆற்றலின் அடையாளமாகும். பஞ்சமி திதி மற்றும் லாப பஞ்சமி போன்ற சுப சஞ்யோகங்கள் காரணமாக சரியான நேரத்தில் சரியான செயல்களை செய்தியில் விட்டால் இந்த நாள் கர்ம பிரதானமாகவும் பலனளிக்கக்கூடியதாகவும் இருக்கும். அதே நேரத்தில் அதகண்ட யோகம் மற்றும் இராகு காலம் போன்ற அசுப தாக்கங்களால் சில எச்சரிக்கைகள் அவசியம். இன்றைய நாளுக்கு ஏற்ப கீழே நான்கு செய்ய வேண்டியவை மற்றும் நான்கு செய்யக்கூடாதவை குறிப்பிடப்பட்டுள்ளன. இன்று என்ன செய்ய வேண்டும்? ஒன்று, சூரிய வழிபாடு மற்றும் தானம் செய்யுங்கள். ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய பகவானை வழிபடுவது விசேஷ பலனை தரும். இன்று காலையில் சூரியனுக்கு அர்க்கியம் செய்யுங்கள் மற்றும் சிவப்பு வஸ்திரம், வெல்லம், கோதுமை அல்லது தாமிரத்தை தானம் செய்யுங்கள். இது மனோபலத்தை அதிகரித்து பொருளாதார மற்றும் குடும்ப ஸ்திரத்தன்மையை மேம்படுத்தும். சூரியன் துலாம் ராசியில் இருப்பதால் சமநிலை மற்றும் பொறுமையை கடைபிடிப்பது விசேஷ பலனை தரும். ஒரு இரண்டாவது, லாபம் தொடர்பான பணிகளை தொடங்குங்கள். இன்று லாப பஞ்சமி. வியாபாரம் அல்லது தருத் முதலீட்டை தொடங்க தொடங்கை சுபமானதாக கருதப்படுகிறது. ஸோ அபிஜித் முகூர்த்தத்தில் பதினோரு மணி நாற்பத்தி எட்டு நிமிஷம் முதல் பன்னிரண்டு மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை ஏதேனும் புதிய ஆம் ஆர்த்திகம் முடிவை எடுப்பது மிகவும் சுபமாக இருக்கும்.
இது நீண்ட காலத்தில் பணம், லாபம் மற்றும் வெற்றிக்கான வாய்ப்பை அதிகரிக்கும். மூன்றாவது, பழைய சச்சரவுகளை தீர்க்கவும். சந்திரன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பிரவேசிப்பது உங்களுக்கு தெளிவு தெளிவான சிந்தனையையும் தீர்வுக்கான திசையையும் கொடுக்கும். எனவே இன்று பரஸ்பர சச்சரவுகள், வியாபார கருத்து வேறுபாடுகள் அல்லது நிதி சார்ந்த அசைமதி ஆகியவற்றை தீர்க்க முயற்சி செய்யுங்கள். அவ்வாறு செய்வது ஒரு புதிய தொடக்கத்திற்கான வழியை திறக்கும். நான்காவது, சுய மேம்பாடு தொடர்பான செயல்களில் ஈடுபடுங்கள். ஞாயிற்றுக்கிழமை ஆத்ம ஆய்வுக்கான நாளாக கருதப்படுகிறது. இன்று தியானம், யோகா அல்லது படித்தல் போன்ற செயல்களில் அருட்பத்தும் ஈடுபடுவது மன தெளிவையும் முடிவு எடுக்கும் திறனையும் அதிகரிக்கும். அமிர்த காலம் ஆறு மணி இருபத்து நான்கு நிமிடம் முதல் எட்டு மணி பதினொன்று நிமிடம் வரை. ஸோ இந்த செயலுக்கு மிகவும் சுபமாக இருக்கும். நான்காம், இன்று என்ன செய்யக்கூடாது? ஐந்தாம், இராகு காலத்தில் எந்த புதிய செயலையும் தொடங்க வேண்டாம். இன்று ராகு காலம் மாலை நான்கு மணி இருபத்து நான்கு நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்து எட்டு நிமிடத்திற்குள் உள்ளது. இந்த நேரத்தில் செய்யப்படும் செயல்களில் தடைகள், அன் குழப்பங்கள் அல்லது பொருளாதார இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே இந்த நேரத்தில் எந்த ஒரு ஒப்பந்தம், முதலீடு அல்லது பயணத்தை தொடங்குவதை தவிர்க்கவும். ஆறாவது, கோபம் அல்லது அகங்காரத்துடன் முடிவெடுக்க வேண்டாம். சந்திரன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு மாறும் போது உணர்ச்சிபூர்வமான அஸ்திரத்தன்மை இருக்கலாம். எனவே தொழில் அல்லது குடும்பம் சார்ந்த முடிவுகளை கோபத்தில் எடுக்க வேண்டாம். இன்று சயமத்துடன் பேசும் வார்த்தைகள் உங்களுக்கு லாபகரமானதாக அமையும். ஏழாவது, கடன் வாங்குவதை தவிர்க்கவும். அதகண்ட யோகத்தின் தாக்கத்தால் மதியத்திற்கு பிறகு பொருளாதார சமநிலையின்மை ஏற்படலாம். இந்த யோகத்தில் கடன் வாங்குவது அல்லது யாருக்காவது பணம் கொடுப்பது நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். எனவே இன்று எந்த ஒரு நிதி ஒப்பந்தத்தையும் தள்ளி போடுவது நல்லது. எட்டாவது, ஆரோக்கியத்தை புறக்கணிக்காதீர்கள். ஞாயிற்றுக்கிழமைகளில் சோம்பல் அல்லது அதிகப்படியான ஆடம்பரத்தை தவிர்க்க வேண்டும். சூரிய பகவான் ஒழுக்கம் மற்றும் கடின உழைப்பின் பிரதீகமாகும். இன்று உங்கள் தினசரி வாழ்க்கையை ஒழுங்காக வைத்துக் கொள்ளுங்கள். எண்ணெய் அல்லது கனமான உணவிலிருந்து விலகியிருங்கள். அப்போதுதான் ஆற்றல் ஓட்டம் சீராக இருக்கும். இன்றைய நாள் நிதி ரீதியாக வாய்ப்புகள் மற்றும் எச்சரிக்கைகளின் சமநிலையான காஃபியும் கலவையை கொண்டு வந்துள்ளது. பஞ்சமி திதி மற்றும் ஒரு ஞாயிற்றுக்கிழமையின் இணைப்பு சூரிய பகவானின் அருளை குறிக்கிறது. அவர் தன்னம்பிக்கை மற்றும் தலைமைத்துவத்துடன் தொடர்புடைய கிரகம். ஆனால் சந்திரன் இன்று பத்து நாற்பத்து ஆறு காலை வரை விருச்சிக ராசியிலும் பின்னர் தனுசு ராசியிலும் சஞ்சரிப்பார். இதனால் நிதி முடிவுகளில் உணர்ச்சி பூர்வமான ஏற்ற இறக்கங்கள் மற்றும் திடீர் மாற்றங்கள் காணப்படலாம். ஒன்பதாவது, போது முதலீடு மற்றும் லாபம். இன்று லாப பஞ்சமி இன் சுபயோகம் உள்ளது. இது பெயருக்கு ஏற்றாற்போல் லாபம் பெறுவதற்கான சுபயோகம் ஆகும். எனவே நீங்கள் ஏதேனும் முதலீட்டு திட்டம், வியாபார புரோத்தசி அல்லது நீண்டகால நிதி திரட்டல் பற்றி யோசித்துக் கொண்டிருந்தால் இந்த நாள் சுபமாக இருக்கும்.
குறிப்பாக அபிஜித் முகூர்த்தத்தில் பதினோரு மணி நாற்பத்து எட்டு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை செய்யப்படும் நிதி முடிவுகள் லாபகரமானதாக அமையும். இருப்பினும் பெரிய முதலீடுகளுக்கு முன் கலந்து ஆலோசிப்பது அவசியம். ஏனெனில் அதகண்ட யோகம் மதியத்திற்கு பிறகு அசந்துலனத்தை ஏற்படுத்தலாம். பத்து. வியாபாரம் மற்றும் கொடுக்கல் வாங்கல். பஸ்டி சந்திரன் தனுசு ராசிக்கு பிரவேசிப்பது உங்கள் வியாபார விரிவாக்கம் மற்றும் புதிய தொடர்புகளுக்கு சாதகமான சங்கேதத்தை கொடுக்கிறது. வருமானத்திற்கு புதிய வழிகள் திறக்கப்படலாம். குறிப்பாக உங்கள் தொழில் வெளிநாட்டு வியாபாரம், கல்வி அல்லது டிஜிட்டல் சேவையுடன் தொடர்புடையதாக இருந்தால். ஆனால் இராகு காலத்தில் நான்கு மணி இருபத்து நான்கு நிமிடம் பி எம் ஐந்து மணி நாற்பத்து எட்டு நிமிடம் பி எம் எந்தவிதமான ஒப்பந்தம் அல்லது ஆர்த்திக கொடுக்கல் வாங்கலை தவிர்ப்பது அவசியம். ஏனெனில் இந்த நேரத்தில் எடுக்கப்படும் முடிவுகள் குழப்பத்தை ஏற்படுத்தலாம். பதினொன்றாம் கடன் மற்றும் செலவுகள். இன்று அதகண்ட யோகத்தின் காரணமாக மதியத்திற்கு பிறகு தேவையற்ற செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. எனவே கிரெடிட் கார்டு, ஆன்லைன் ஷாப்பிங் அல்லது திடீர் செலவுகளை தவிர்க்கவும். குறிப்பாக குளிகை காலத்தில் இரண்டு மணி ஐம்பத்து ஒன்பது நிமிடம் பி எம் நான்கு மணி இருபத்து நான்கு நிமிடம் பி எம் கடன் வாங்கும் எண்ணத்தை தள்ளி போடுவது உச்சிதமாக இருக்கும். நீங்கள் ஏற்கனவே ஏதேனும் கடன் திருப்பிச் செலுத்தும் திட்டத்தில் பணிபுரிந்தால் அதை தவறாமல் தொடரவும், புதிய கடன் வாங்குவதை தவிர்க்கவும். பன்னிரண்டாம் செல்வ வளர்ச்சி மற்றும் திட்டங்கள். இன்றைய நாள் நீண்ட கால திட்டங்களுக்கு நல்லது. உங்கள் நிதி வீரு சேமிப்பு அல்லது காப்பீட்டு திட்டத்தை நீங்கள் மறு ஆய்வு செய்யலாம். சூரியன் துலாம் ராசியில் இருக்கிறார். இது சமநிலையின் பிரதீக பிரதீகமாகும். எனவே இன்று உங்கள் பட்ஜெட், வருவாய், செலவு மற்றும் முதலீட்டிற்கு இடையே இணக்கத்தை ஏற்படுத்துவது சிறந்ததாக இருக்கும். காலை அமிர்த காலம் ஆறு மணி இருபத்து நான்கு நிமிடம் முதல் எட்டு மணி பதினொன்று நிமிடம் வரை இந்த செயலுக்கு மிகவும் சுபமாக இருக்கும்.